மலேசியா கோலாலம்பூரின் முக்கிய ஆன்மீக தலங்களில் ஒன்றான பத்துமலை முருகனின் ஆலயம் பற்றிய கூடுதல் தகவல்களை இங்கு காணலாம். இந்த பயணத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் இன்னும் விரிவாக அறிந்து கொள்வோம். பத்துமலைக்கு செல்வதற்கான வழிமுறைகள் விரிவான தகவல். K T M Komuter ரயில் மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. KualaLumpur central K L central ரயில் நிலையத்திலிருந்து நேரடியாக பத்துமலைக்கு செல்லும் K T M Komuter ரயில் சேவை உள்ளது. இந்த ரயில்வே வழித்தடத்தின் கடைசி நிறுத்தம் பத்துமலை Batu Caves தான். பயண நேரம் சுமார் முப்பது முதல் நாற்பது வரை நிமிடங்கள் மட்டுமே. டிக்கெட் கட்டணம் மிக மலிவு. பத்துமலை ரயில் நிலையத்திலிருந்து கோவில் வளாகம் வெறும் இரண்டு நிமிட நடை தூரம்தான். இதுவே மிகவும் எளிதான மற்றும் சிக்கனமான வழி. Grab ride sharing. கோலாலம்பூரில் எங்கு இருந்தாலும் கிராப் ஆப் மூலம் வண்டியை பதிவு செய்து பத்துமலைக்கு எளிதாகச் செல்லலாம். பயண நேரம் போக்குவரத்து நெரிசலை பொறுத்து இருபது முதல் நாற்பது வரை நிமிடங்கள் ஆகலாம். குழுவாகச் செல்லும் பயணிகளுக்கு இது ஒரு வசதியான வழி. பஸ். KualaLumpur புது சென்ட்ரல் புது சென்ட்ரல் பேருந்து நிலையத்திலிருந்து பத்துமலைக்கு பதினொன்றாம் எண் பேருந்து சேவை உள்ளது. பயண நேரம் போக்குவரத்து நெரிசலை பொறுத்து அதிகமாக இருக்கலாம். பத்துமலையில் பார்க்க வேண்டிய மற்றும் செய்ய வேண்டிய விஷயங்கள். மறைக்கதை குகை, Ramayana Cave. முருகன் சிலை செல்லும் பாதைக்கு அருகில் இது அமைந்துள்ளது. உள்ளே இராமாயண கதையைச் சித்தரிக்கும் சிற்பங்களும் ஓவியங்களும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. இங்கே நுழைய சிறிய நுழைவுக் கட்டணம் உண்டு. பறவை காட்சி சாலை, கேவ் வில்லா ஆர்ட் கேலரி. பத்துமலை அடிவாரத்தில் உள்ள இந்த சிறிய குகையில் இந்து தெய்வங்கள் மற்றும் புராண கதைகள் தொடர்பான ஓவியங்கள் உள்ளன. பறவைகள் மற்றும் சில விலங்குகளையும் இங்கே காணலாம். தாய்லாந்து பௌத்த கோவில், வாட் சேட்டாவன். பத்துமலையிலிருந்து சிறிது தூரத்தில் மலேசியாவின் மிகவும் பிரபலமான தாய்லாந்து பௌத்த கோவில் உள்ளது. இங்கே பிரம்மாண்டமான பௌத்த ஸ்தூபியும் புத்தர் சிலையும் காணப்படுகின்றன. உணவு மற்றும் ஷாப்பிங். சைவ உணவகங்கள். கோவில் வளாகத்திலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பல சைவ உணவகங்கள் உள்ளன. இங்கு இட்லி, தோசை, வடை, பூரி, பிரியாணி போன்ற தென்னிந்திய உணவுகள் கிடைக்கும்.
நினைவுப் பொருட்கள். கோவிலின் நுழைவாயிலுக்கு அருகில் முருகனின் சிலைகள், பூமாலைகள், பூஜை பொருட்கள், மலேசியாவின் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மற்றும் நினைவுப் பொருட்கள் விற்கப்படுகின்றன. முக்கிய குறிப்புகள். தைப்பூச திருவிழா ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் கொண்டாடப்படும் தைப்பூச திருவிழா பத்துமலையின் மிக முக்கியமான நிகழ்வாகும். இந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். அப்போது கூட்டம் அதிகமாக இருக்கும். குரங்குகள். படிகளில் ஏறும்போது குரங்குகள் உங்கள் பைகளை அல்லது உணவை பிடுங்க வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். உணவுப் பொருட்களை வெளியில் தெரியாமல் வைத்திருக்க வேண்டும்.
உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்.